செலக்சன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி செலக்சன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உணவு திருவிழா மற்றும் காய்கனி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் சுமார் நானூற்று ஐம்பது படைப்புகள் தயாரிக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு பள்ளி தாளாளர் கண்ணையன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சிறப்பு அழைப்பாளராக வர்த்தக சங்க தலைவர் தங்கதுரை கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர் சங்கர், முன்னாள் ரோட்டரி தலைவர் வி ஜி செந்தில்குமார், ரொட்டேரியன் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பள்ளியின் இருபால் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி முதல்வர் சுரேஷ்குமார் வரவேற்று பேசினார். பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி மகேஸ்வரி நன்றி கூறினார்.
மாணவர்களுக்கு தெரியப்படுத்தி அந்த சிறுதானிய உணவு வகைகளின் முக்கியத்துவத்தினையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். பெற்றோர்கள், பள்ளி குழந்தைகள் நிறைய உணவு வகைகளை வந்து சமைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த சிறந்த உணவு வகைகள்னு அவர்களே நடுவர்கள் முடிவு பண்ணி அறிவிப்பார்கள். அனைவருக்கும் இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு செலக்சன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மேன்மேலும் வளர வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதாவது பேரண்ட்ஸ், பெற்றோர்களுடைய ஈடுபாடு. ஏன்னா இந்த உணவு முறைகளை பார்த்தோம். உண்மையிலே இப்போ நான் எல்லா உணவுகளையும் ஓரளவு நான் டெஸ்ட் பண்ணி பார்த்து பார்த்தேன். அந்த குழந்தைங்கள்ட்ட ஒரு ஆர்வம், அவங்க அதை என்ன சொல்லணும்னு அந்த ஆர்வத்தோடு அதை சொல்ல விரும்புகிறாங்க. அது பெற்றோருடைய ஒத்துழைப்பு மட்டும்தான். அந்த அம்மா, அதாவது வந்து மதர், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அம்மாக்கள் தான் இதற்கான காரணம்னு நான் நினைக்கிறேன். தாய்மார்கள் வந்து உண்மையிலே முழுமையான ஒத்துழைப்போடு அதை தயார் செய்து அதுக்கு வந்து அது ஒரு ரூபம் கொடுக்கிறார்கள். அந்த அதாவது வந்து ஒரு அழகுபடுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், காய்கறிகள்னாலே நிறைய படைப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அது ஒரு சில காய்கறிகளை பார்த்து பார்த்தீங்கன்னா அது பிரமிக்கக்கூடிய வகையில் அந்த ஃப்ளவர்ஸ் மாதிரிலாம் தயார் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நல்ல ஒரு அருமையான நிகழ்வு. இதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் மீண்டும் அன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, பெற்றோர்கள் வந்து உங்களுடைய நேரங்களை வந்து நீங்க வந்து அப்படியே ஒவ்வொரு படைப்புகளையும் அந்த பார்வையிட்டு அதை அவருடைய குழந்தைகளை ஊக்கப்படுத்திட அன்போடு கேட்டுக்கொண்டு, வருகை சிறப்பித்திருந்த அதாவது துவக்க துவக்கி தந்த அறந்தாங்கியுடைய நகர்மன்ற தலைவர், கலந்து கொண்ட நகர்மன்ற உறுப்பினர் சங்கர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் வி ஜி செந்தில்குமார், இப்பொழுது நமக்காக முதல் ஆளாக இங்கே வருகை இருக்கின்ற அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் ரொட்டேரியன் ஆடிட்டர் தங்கதுரை, ரொட்டேரியன் சரவணன் மற்றும் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இப்போது விழாவினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பெற்றோர்கள் வந்து நீங்க அவசியம் வந்து போயிட்டு ஒவ்வொரு இதுலையும் அந்த கலந்துட்டு அவங்கள ஊக்கப்படுத்திட அன்போடு மீண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.